மரணமில்லா மார்க்கண்டேயன்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நிறைய கதைகள் நம்ம கேட்டிருப்போங்க. எமனை வென்ற மார்க்கண்டேயன் என்றும் 16 வயது என்னும் அற்புத வரத்தை சிவபெருமானிடம் பெற்ற கதையை நாம் இப்போது காணலாம்.
மார்க்கண்டேயன் மரணம் 16 வயது என்று விதிக்கப்பட்டிருந்தது. தனது கொடூரமான விதியை அறிந்த மார்க்கண்டேயன் தனது வாழ்நாளின் கடைசி நிமிடம் வரை சிவபெருமானுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார்.
இறைவா, உன்னை போற்றி உன் நிழலில் வாழ விரும்புகிறேன்.
காலம் அதிவேகமாக கடந்தது. மார்க்கண்டேயனின் உயிரை பறிக்க யமதர்மன் ஆயத்தமானார்.
மார்க்கண்டேயா, உனது இந்த உலக வாழ்க்கை முடிந்துவிட்டது. உன்னை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறேன்.
யமதர்மரே, தயவு செய்து சற்று பொறுங்கள். எனது சிவபூஜையை பூர்த்தி செய்துவிட்டு வருகிறேன்.
ஏய் மானிடா, மரணம் யாருக்கும் காத்திருக்காது.
அவ்வாறு கூறிக்கொண்டு தனது பாசக்கயிறை வீசி மார்க்கண்டேயன் உயிரை எடுக்க முயன்றார். சிவபெருமானை இழக்க வேண்டிய வேதனையை உணர்ந்த மார்க்கண்டேயன் சட்டென்று சிவலிங்கத்தை கட்டியணைத்தார்.
எம்பெருமானே, என்னை காப்பாற்றுங்கள். உங்களை விட்டு பிரிய எனக்கு மனமில்லை.
மார்க்கண்டேயன் கதறி அழுவதைக் கண்ட சிவபெருமான் லிங்கத்தின் உள்ளிருந்து வெளியே வந்து காட்சியளித்தார். யமதர்மனை தடுத்து நிறுத்தினார்.
யமதர்மா, நிறுத்து!
பெருமானே, இது மார்க்கண்டேயனின் விதி. அவனின் மரணம் 16 வயதென விதிக்கப்பட்டுள்ளது.
மார்க்கண்டேயனுக்கு 16 வயது பூர்த்தியாகாது. அவன் மரணத்தை ஏற்கும் வரை 15 வயது குமரனாகவே இருப்பான்.
மார்க்கண்டேயன் மரணத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு சிவன் தொண்டு செய்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தான்.